அன்பு நேயர்களே அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய கதைக்களம்_வாங்க நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் நண்பரே, எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கேன் ஃபாதர். நீங்கள் எப்படி இருக்கீங்க ஃபாதர்?
நல்லா இருக்கிறேன்.
சிறப்பு ஃபாதர். இந்த வாரத்தில், கடந்த வாரத்தில் வேறு எங்கேயும் சென்று வந்தீங்களா பயணங்கள்?
சென்ற வாரம் எங்கேயும் போகலை. ஆமாம்.
ஓகே ஃபாதர். போகலைனாலும் உங்களை விசாரிக்காதவங்க யாருமே கிடையாது.
ம்.
ஏன் அப்படின்னா அந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தி வச்சுருக்குங்க. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம கதைக்கலாம் வாங்க நிகழ்ச்சியில் ஏறக்குறைய ஒரு மாதம், அதாவது 2 மணி நேரம் சாலிடாக பார்த்தோம் அப்படின்னா அந்த கதைக்கலாம் வாங்க நிகழ்ச்சியில் பள்ளி பருவ நண்பர்களை குறித்து பேசியிருக்கிறோம். ஏறக்குறைய 20 நபர்கள் அவங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்திருக்காங்க.
ஆமாம்.
எல்லாருமே அவசியப்பட்டு அன்பாக அப்படியே ரொம்ப ஆறுதல் அடைஞ்சு ஒரு ஆற்றாமையில் கூட சொன்னாங்க. என்னன்னாக்கா, என் நண்பனை நான் மிஸ் பண்ணுறேன், இன்னொன்று வந்து நான் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு குரூப்லாம் ஆரம்பிச்சுக்கிறேன். சரி, வேல்யூ பண்ணியிருக்காங்க அந்த நட்பை. அப்படின்னா அது முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேச வந்துருக்கோம் பாரு. பள்ளி கால நட்பு.
ஆமாம். சென்ற வாரம் என்னுடைய ஆசான்னு சொல்லலாம், திரு கிளைட்டன், திரைப்பட எழுத்தாளர், அவர் கூட என்கிட்ட சொன்னார். அதான் நானே ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணேன், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் பற்றி பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் எனக்கு லைன் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தார். சரிங்கண்ணா, நீங்கள் என்ன தான் அப்படி பகிர்ந்துக்கலாம்னு நினச்சிங்க அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட கேட்டேன். ரொம்ப நகைச்சுவையாக சொல்லிகிட்டு இருந்தார். இல்லை சார், என்னோடய நண்பன் 10ஆம் வகுப்பில் பாஸ்ன்னு சொல்லவும் போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டான். கோயிலில் போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு வந்து எல்லாத்துக்கும் சாக்லேட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். கடைசியாக பார்த்தா மறுநாள் பேப்பரில் வந்து அவனோட நம்பர் வரவே இல்லை. என்ன பண்ணுறது, மொட்டை அடித்தது எப்படி முடி முளைக்கிறது, கொடுத்த சாக்லேட் எப்படி பிடுங்க முடியும், இந்த மொட்டை தலையோடு சுற்றினா ஃபெயில் ஆகியும் அப்படின்ட்டு அது அவர் சொல்லும் போது இன்னும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. இப்படிலாம் பகிர்ந்துக்கலாம் நினச்சேன். அந்த பள்ளி காலத்தில் நம்முடைய நட்பு ரொம்ப அழகானது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிகிட்டு இருந்தார். ம்.
கண்டிப்பாக ஃபாதர், நம்ம தொடர்ந்து பேசலாம் ஃபாதர். இணைப்பில் இன்றைக்கான முதல் நம்பர் வந்திருக்காங்க. வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க? வணக்கம்.
நான் நாகர்கோயிலேருந்து கோட்டார் மறை மாவட்டம் வெள்ளிச்சந்த காட்டோட.
ம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
இந்த பேர் வேரி மங்கா செல்வன் பேரு.
ம்.
பேசுங்க, ஃபாதர்கிட்ட பேசுங்க.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு கடவுள் பேரை சொல்லி. நீங்க நல்லா இருக்குது இல்லையா?
ரொம்ப நல்லா இருக்கேங்க, ரொம்ப நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? மாதா டிவிலாம் பார்க்குறீங்களா?
சரி.
ஆமா ஃபாதர், நான் நோனா டிவி பார்ப்பேன். காலையில இருந்தே பார்த்துட்டு அப்புறம் ஜெபம், இந்த 11 மணிக்கு உள்ள ஆராதனை, நற்கருணை ஆராதனை, உங்க திருப்பதி, உங்க பிரசங்கம் இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
ரொம்பனா அப்படி நல்லா இருக்கும்.
ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றி. சரிங்கம்மா, நீங்கள் உங்களுடைய பள்ளி பருவத்தில் உங்களுடைய நண்பர்கள் பற்றி, உங்களது தோழிகள் பற்றி பகிர்ந்துக்கங்க.
ரொம்ப சரி, நான் வந்து ஸ்கூல்ல படிச்சேன், சரள் ஸ்கூல்ல தான் படித்தேன்.
ம்.
6ஆம் கிளாஸ் வரை தான் நான் படிச்சிருந்தேன். ஏன்னா அந்த 6ஆம் கிளாஸ்ல படிச்சேன்னாலும் சின்னதுல இருந்தே உள்ளது நினைச்சுன்னா எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை, இந்த கிரேஸ் மேரி அவளுக்கு பேரு.
ம். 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 ம்.
அவள்கிட்ட அவளும் நானும் ரொம்ப அரசனோட அவளுக்கு ஊரு. அப்போ நான் எனக்கு காட்டோட அவளுக்கு அரசனோட.
ம்.
அப்போ ரொம்ப பாசம் அவளும் நானும், நாங்க ரெண்டு பேரும்.
ம். ம்.
அவ வீட்டுக்கு நாங்க போவேன், அவ எங்க வீட்டுக்கு வருவா. அப்படி ரொம்ப தான் அப்படி எனக்கு.
ம்.
அவ வந்து இன்னொரு வேலை பார்க்கா கேஎஸ்எஸ்ல இருந்து நாகர்கோயில்ல அசிசில.
ம்.
ஆனா நான் வந்து 6ஆம் கிளாஸ் தான் படிச்சு இன்னைக்கு நான் ரொம்ப ரெண்டு பொம்பளை பிள்ளையோட ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ம்.
ஆனா கடவுள் கழிச்சுட்டு இது நல்லா இருக்கேன் நான்.
ம். சரிதாங்கம்மா.
ஆனா அவ வந்து இன்னும் வேலை பார்த்தாலும் அவ எங்க பார்த்தாலும் என்கிட்ட ரொம்ப இன்னைக்கு நல்லா பேசுவா.
ம்.
அவங்க பிள்ளைகளாம் அவ நல்லா பேசிடுவா என்கிட்ட.
ம். ம். ம்.
அவ படிச்சிருக்கோன்னு ஒரு கௌரவம் அவ்வளோ கிடையாது, இவ படிச்சாத்தாவா அப்படின்னு இல்லை.
ம்.
ஆனா ஸ்கூல்ல வந்து நாங்க படிச்சுட்டு இருக்க நேரத்துல நீங்க போன வாரம் பார்த்துட்டே இருந்தேன் இந்த மஞ்ச மாவு கதையெல்லாம்.
ம். ம்.
நான் அந்த ஸ்கூலுக்கு போற நேரத்தை மஞ்ச மாவு சாப்பிடுறது ஸ்கூல்ல போறது சாப்பாடு அதுக்காகவே
ம். ஆமா. சோள மாவு, மஞ்ச மாவு. ம்.
நான் போவேன்.
ம். ம். ம்.
படிச்சனோ படிக்கலையா அது ரெண்டாவது, வீட்லயும் சாப்பாடு கிடையாது ஃபாதர். நான் நேரடியே சொல்றேன் உங்கள்கிட்ட,
ம். ஆமா, ஆமா. ஆ, ஆ, ஆ.
வீட்லயே கிடையாது. அப்ப அங்க மாவு இந்த சின்ன சின்ன சோறு தருவாங்க, அதுக்கு கறியும் அந்த மஞ்ச மாவை கூழ் போல காய்ச்சி அப்படி ஊத்தி தருவாங்க.
ம். ம்.
சில நாள் மஞ்ச மாவு ரவையா செஞ்சு ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்ப என்ன நம்ம வந்து சோறு ஊத்தி டேஸ்ட் இருக்காது.
ஆமா, நீங்க சொல்லும் பொழுதே அந்த மஞ்ச மாவுடைய சுவை கொஞ்சம் கிடைச்சா யாராவது குடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும் மாரி தோணுது.
இப்ப வந்து அந்த டேஸ்ட் இல்ல. நான் வாங்கி அதுக்கு ஞாபகமா நான் கடையில இருந்து வாங்கி காய போட்டு திரிச்சு எல்லாம் ரெடி பண்ணுவேன்.
ம்.
ஆனா அந்த டேஸ்ட் இல்ல ரொம்ப.
ம். சரிதான், சரிதான்.
ஆனா முந்தி உள்ளது. ஆனா அப்படி எனக்கு அந்த ஒரு பிள்ளையும். ஆனா இப்போ போன வருஷம் சரள கோயில் திருநாளோட இந்த ஃபாதர் இந்த ஆல்பர்ட் அரசுதாஸ் வந்து என் கிளாஸ்மேட்டு, அவர் ஆயர்.
ம். ம்.
அப்போ அவர் இப்ப வந்து குளித்துறை மறை மாவட்டத்துல இருக்காரு.
ம். ஆமா, ஆமா. ஆ.
அவரு கூட்டம் வந்திருந்தாரு, சரள கோயில் திருநாளுக்கு வந்திருந்தாரு போன வருஷம்.
ம்.
அந்த நேரம் நான் நினைச்சேன், என் மனசு உள்ள கோயிலுக்கு போனேன் சரள, எங்க அக்கா வீடு சரள தான்.
ம்.
நான் அப்ப அங்க போயிருந்தேன்.
ம். ம்.
அப்ப நான் நினைச்சேன், எப்படியோ இப்ப ஃபாதரா நம்ம கூட 6ஆம் கிளாஸ் படிச்சாரு, இப்ப 2வது ஃபாதர் ஆகுனாரு, எனக்கு ஆயராட்டம் ஆகுனாரு, எனக்கு பேச மாட்டாருன்னு நினைச்சேன் நான்.
ம். ம்.
ஆனா அவரு அங்க என்ன அந்த கொடி கோயிலிருந்து கொடி இறக்கிட்டு உள்ளார வர சமயத்துல அவரு கண் அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்து பார்த்தே வந்துட்டு, ஏய் மங்களம் என் கிளாஸ் அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஓஹோ!
என் கூட படிச்ச ஒரு ஆளு இப்ப ஆயரா வேற வந்திருக்காருன்னு சொல்லி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஆ. ம். ம். ரொம்ப ரொம்ப அழகாக சொன்னீங்கம்மா. அதாவது ஆயராக இருக்கலாம், கலெக்டராக இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய பெரிய நிறுவனங்களில் இருக்கலாம். நீங்கள் சொன்னாப்புல நம்ம ஒன்றுமே படிக்காமல் இருக்கலாம். ஆனால் அவங்க மறுபடியும் நம்மை பார்க்கிற பொழுது தன்னை ஆயராக எண்ணிக்கொண்டோ, கலெக்டராக எண்ணிக்கொண்டோ, இல்லை பெரிய பதவியில் பொறுப்பில் இருப்போம் அப்படிங்கிறத எண்ணிக்கொண்டோ அவங்க நம்மளை பார்க்கறதில்ல. அதே 6ஆம் வகுப்பு தோழியாக, 6ஆம் வகுப்பு நண்பனாக, அப்படிதான் அவர்கள் அந்த பள்ளி பருவ நட்பு அப்படிங்கிறது நமக்கு அவங்கள அடையாளப்படுத்துது. அதனால் அந்த அந்த பள்ளி பருவங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமானது.
ஆமாப்பா.
நீங்கள் ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஒரு ஆயராக இருந்த பொழுதும் கூட என்னை பார்க்கிற பொழுது அவர் ஒரு 6ஆம் வகுப்பு மாணவனைப் போல தன்னை, தன்னுடைய அன்பை மீண்டும் அப்படியே நினைவுபடுத்தி கொண்டு பழகினார் அப்படின்ட்டு ரொம்ப அற்புதமாக பகிர்ந்துட்டீங்கம்மா. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி. அது வந்து நான் இன்னொன்னு சொல்லணும்னா, இது வரைக்கும் நான் இங்க உங்கள்கிட்ட பேசுறதே கிடையாது மாதா டிவில.
ஆ.
இன்னும் தான் ஃபர்ஸ்ட் பேசிடுவேன்.
ம்.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா, நன்றி.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா. ரொம்ப ரொம்ப
கடவுளுக்கு தான் நன்றி.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நன்றிங்கம்மா.
தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்திருக்குமா.
ஆ.
உங்களுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணிக்கிறோம், நீங்களும் எங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கங்க.
ம்.
அற்புதமாக சொன்னாங்க. முதல்ல அவங்க பேசுகிறது எனக்கு புரியல பாரு.
ஆமாம்.
அப்புறம் இந்த மஞ்ச மாவு அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு
ம். அது சொன்னோடனே நாக்கில் அந்த ருசி வந்துடுச்சு.
எனக்கு என்னென்னா, நான் அதை சாப்பிடலை, எனக்கு அந்த கொடுப்பினை இல்லையா இல்லையான்னு தெரில.
ம். ஓ! ம்.
ஆனால் நான் இல்லை, ஏன்னா போர்டிங் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து விட்டாங்க.
கண்டிப்பாக அந்த கொடுப்பனை உங்களுக்கு இல்லை தான். ம்.
அதனால் வந்து அந்த டைமில் தான் அது வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து மஞ்ச மாவு இல்லை எங்கள் ஊரில்.
ம்.
எங்கள் பங்கு வந்து கும்மேடு பங்கு அப்படின்னா பக்கத்து ஊர், அந்த பேரிஷு.
ம்.
அந்த கும்மேட்டிலேருந்து இது கொடுத்து அனுப்புவாங்க பசங்களுக்கெல்லாம் பங்குலேருந்து.
ஓ! ம்.
அதனால் அது கும்மேட்டு மாவு.
ம். ஓஹோ! இல்லை சகோதரா, இப்போ நம்ம ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு செய்தியும் அந்த நேரத்தில் சொல்லலாம். முன்னாடிலாம் வந்து நிறையா உணவு பண்டங்களில் அரிசியாக இருந்தாலும், இது போல் மாவு பொருட்களாக இருந்தாலும் எல்லாத்துலேயுமே பூச்சி வைக்கும், வண்டு வைக்கும். அன்றைக்கி நீங்கள் கூட ஒரு செய்தி பகிர்ந்துக்கிட்டீங்க, உணவுலையே அப்படி இருக்கும்.
ம் ம் ஆமாம்,
என்ன அப்படின்னா, நல்ல உணவுப் பொருள்களில் தான் பூச்சி வரும்.
பூச்சி வரும்.
இன்றைக்கி வந்து எல்லாமே கலப்படமாகி இருக்குது. அப்படி கலப்படமாகி இருக்கிற பூச்சி கூட அங்கே வாழ்கிறதுக்கு பயப்படுது. ஆனால் நம்ம மனிதர்களாகிய நாம் அதை விரும்பி சாப்பிட்டுக்கிட்டு வாழ்ந்துட்டுருக்குறோம். அப்படி தான் நினைக்கிறேன். ம்.
இதில் ஒரு மிகப்பெரிய சித்தாந்தம் இருக்கிறதா பார்க்குறேன்.
ம்.
பூச்சி புழுங்க கூட அதுக்குள்ளே வாடுறதுக்கு பயந்து ஓடி போகுது.
ம். ஆமாம்.
நாமும் கலப்படமான உலகத்தில் பயந்துட்டு தான் வாழ்ந்துக்கிறோம். அப்போ வந்து கலப்படம் அதிகமாக இருக்கும்.
ம்.
இல்லைனாக்கா பெஸ்டிசைடு அப்படின்ற பேரில், பாதுகாப்பு அப்படின்ற பேரில் நிறைய ஒரு கட்டமைப்பு உருவாக்கிட்டாங்களோ இயல்புக்கு அடிப்படையில் இல்லாமல்.
ம். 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 கலப்படங்கள். ஆமா. ஆ.
தொடர்ந்து பேசலாம் ஃபாதர். அடுத்தது யார் இணைப்பில் இருக்கான்னு பார்த்துடலாம். வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஹலோ, என்னோட பெயர் கிளைட்டன். நான் வந்து கோடம்பாக்கம் பங்கிலிருந்து பேசுறேன் சார். பாத்திமா சர்ச்சிலிருந்து பேசுறேன்.
ம்.
வணக்கம் வணக்கம் ஐயா, ஃபாதர் இருக்காங்க, பேசுங்க உங்களுடைய பள்ளிக்கால நட்பை பற்றி.
வணக்கம் father.
அண்ணா அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
Father,
ah.
I was keeping on training from 8 o'clock. 8 மணிலிருந்து போராடிக்கிட்டு இருக்கேன், எப்படியாவது அந்த கால் கூட நுழைஞ்சிரும்ல.
ஆ. அ.
ஏன்னா ஃபாதர்
இப்போதான் ஃபாதர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்படியா சொன்னாங்களா?
ஆமாம், நீங்கள் அழைச்சிட்டீங்க உடனே.
ஆமா, ஆமா. ஆ.
Thank you, thank you so much father.
Anna அண்ணா சொல்லுங்கண்ணா.
சொல்லுங்க ஃபாதர், நீங்க பேசுங்க ஃபாதர், நான் கேட்கிறேன்.
அதான் உங்களுடைய பள்ளி கால நட்பு பத்தி. அ, அ,
ஃபாதர், அதெல்லாம் ஒரு மதுரைக்காரங்களை பத்தி உங்களுக்கு தெரியும்ல.
அ.
அடாடாடா ஃபாதர், நான் வந்து ஃபாதர் ஒரு 5ஆம் கிளாஸ் வரைக்கும் ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்கிறேன்.
ம். ம்.
அது கோயடு. அதுக்கப்புறம் 6ஆம் கிளாஸ் வந்து American college higher secondary school மதுரையில் கொண்டு போய் அடைக்கிறாங்க.
ம்.
அப்ப இங்கிலீஷ் மீடியம் அங்கதான் இருக்கு. சென்ட் மேரிஸ் வந்து நம்மளுடைய பங்கு, நம்மளுடைய ஆர்சி நிறுவனம், அது ஜெஸ்யூட்டோடது.
ம். ம்.
அப்ப நமக்கு இங்கிலீஷ் மீடியம் இங்கதான் இருக்குங்கிறப்ப இங்கதான் போறோம்.
ம்.
போனா அது ஒரு 120 பேர் 130 பேர் இருப்போம் ஃபாதர். ஒரு கிளாஸ்ல ஒரு 15 போர்டு இருக்கும் சுத்தி சுத்தி.
ஓ! அ.
இந்த பக்கம் திரும்பி எழுது, அந்த பக்கம் திரும்பி எழுது, இந்த பக்கம் அட்டண்டன்ஸ் எடுத்து முடிக்கும் பீரியட் முடிஞ்சிடும்.
அ, அ.
இதுல பெரிய சுவாரஸ்யம் என்னன்னா ஃபாதர், நாங்க ஒரு 6 பேர் ஒரு செட்டு ஃபாதர்.
ம்.
கிரைட்டன், பாலசுப்ரமணி, உமேஷ், ஷாஜகான், வைத்தியநாதன், நாங்க ஒரு 6 பேர் ஃபாதர்.
ம். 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 எல்லா மதம், எல்லா இனம் எல்லாம் கலந்து.
ஃபாதர் அப்படித்தானே ஃபாதர் நம்ம அன்னைக்கு வாழ்ந்தோம்.
அதான் நட்பு. ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பாங்கண்ணா.
அன்னைக்கு அப்படித்தானே ஃபாதர் இருந்தோம்.
கண்டிப்பா.
தீபாவளிலாம் என் வீட்டை போய் தூங்கிட்டு இருக்கிறப்போ, ரம்ஜான் என் வீட்டை தூங்கிருப்போம், எங்கேயா பொய்ய சொல்லிட்டு எங்கேயா குடிச்சிட்டு தெரியுமா, அது வேற வாழ்க்கை.
ம். ம். ஆமா.
ஆனா ஃபாதர் ஒரு சுவாரஸ்யமான விஷயம், நான் திரைப்படத்துறையில இருக்கேன் ஃபாதர், அநேகமா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ம். ம். ஆ. தெரியுங்க, தெரியும்.
நான் ஒரு இயக்குனராக போய் உட்காந்துருக்கேன். போட்டோ வருது, ஜூனியர் ஆர்டிஸ்ட் போட்டோலாம் வந்துகிட்டே இருக்கு ஃபாதர்.
ம்.
அதுல ஒரு போட்டோ பார்த்தோன்னே டபக்குன்னு சேர்ல இருந்து எந்திரிச்சு நிக்கிறேன்.
ம்.
அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஏஜென்ட் ஒரு சாதாரண அவங்க தெரியல உங்களுக்கு சினிமால ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஏஜென்ட்னா எப்படி இருப்பாங்கன்னு.
ம். ம். ம்.
சார்னாரு, யோ இன்னும் அந்த போட்டோ எங்க இந்த வெளியே நிப்பாட்டிக்கு கூட்டு வாயா, உடனே கூட்டு வாயா.
ம்.
அப்புறம் டபா டபான்னு ஓடி வர்றாரு.
ம்.
நான் சாஷ்டாங்கம்மா காலில் விழுகிறேன்.
ம்.
எனக்கு வடிவுக்கரசியம்மா இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க.
ம்.
என்ன என்ன என்னன்னு தெரியல. டேரக்டர் காலில் விழுகிறாரு தருவாரு. அவர் பேர் நாகலிங்கம், என்னுடைய தமிழ் வாத்தியார்.
ம். ம்.
நான் படித்தது பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ், அப்புறம் எம்ஏ பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல டிகிரி வாங்கல, அது விடுங்க.
ஓ! ம்.
ஆனா இன்றைக்கு தமிழ் எழுதி நான் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன் சினிமால.
ம்.
நாகலிங்க ஐயா வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட் அவர் யாரோ ஏமாத்தி கூட்டு வந்துட்டாங்க நடிப்பு ஆர்வத்தின் காரணமாக.
ம். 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 ம்.
ஐயா என்னங்கய்யா, யாருப்பா நீங்க?
ம்.
ஐயா நீ தெரியலையா ஐயா?
ம்.
தெரியலையாப்பான்னாரு. அப்பதான் சொன்னேன், ஐயா 10ஆம் கிளாஸ் சர்டிபிகேட் வாங்குறப்ப என்னைய அந்த கவுண்டருக்குள்ள கையை விட்டு கூட்டு நக்கு நக்கு நக்குன்னு கொட்டுனீங்க.
ம். <laughs> ம்.
அப்படியாப்பா, ஏன்பா அப்படின்னு. 2 சொல்லி போடுற இடத்துல 3 சொல்லி போடலாம், 3 சொல்லி போடுற இடத்துல 2 சொல்லி போடலாம், நீ 4 சொல்லி ஒரு நா போட்டிருக்கேடா அப்படின்னாரு.
ஐயா என்னையா சொல்றீங்க? ஏன்டா 4 சுழில ஒரு நா போட்டிருக்கேனா? நான் ஒரு தமிழாசிரியரா? அப்படியே அப்ப வடிவுக்கரசியமா பதட்டம் ஆயிடுச்சு. அம்மா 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 எங்க ஐயா அம்மா ஏதோ சின்ன கதாபாத்திரத்துக்கு ஒரு ஜூனியர் கூட்டு வந்திருக்காங்க. அதாவது 1000 ரூபாய் பேசி 750 ரூபா கொடுப்பாங்க, 250 ரூபா எடுத்துக்குவாங்க. இதெல்லாம் தாண்டி ஃபாதர் ஒரு சுவாரஸ்யமான விஷயம். 10th வந்து எங்க மாமா ஒருத்தர் டிபிஐல வேலை பார்த்தாரு இங்க நம்ம நுங்கம்பாக்கத்துல. அவரு எல்லாருக்குமே ரிசல்ட் பார்த்து பார்த்து சொல்லுவாரு. எனக்கும் பார்த்து சொல்லிட்டாரு நான் பாஸ்ன்னு. உடனே அப்பா அம்மா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, டக்குன்னு வேளாங்கண்ணிக்கு போய் மொட்டையை கிட்டையை போட்டு சந்தாமமா பூசிக்கிட்டு டக்க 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 டக்குன்னு மதுரைக்காரங்க எப்படி வருவோம் கறிக்கஞ்சியை குடிச்சுட்டு நாங்க வந்துகிட்டு இருக்கோம். 3:30 மணிக்கு மாலை முரசு வருது. அட கடவுளே, அப்பா வாங்கி பார்ப்போம். அப்பா தான் மாமா அனுப்பிட்டார்ல பாஸ்ன்னு. பார்த்தா என் நம்பர் எல்லாம் ஃபெயிலு. அந்த பஸ் டிராவல் எப்படி இருக்கும் பாருங்க. அப்ப திருவள்ளூர் தான் பஸ், பக்கெட் கிட்டலாம் தப்பு போல வடசீட்டுலாம் கொண்டு போயிருப்போம். இங்க எதுவுமே சொல்லாம நானே தூக்கிக்கிட்டு என் தலையில வச்சுக்கிட்டு அந்த சுமையெல்லாம் சுமந்துட்டு வரேன். யார் யாரோடையும் பேசல, அப்படியே வந்து இறங்குறேன். மொட்டையை வேற போட்டிருக்கேன் ஃபாதர், யோசிச்சு பாருங்க என் நிலைமை எப்படி இருக்கும். மொட்டை மொட்டையோட வந்து இறங்குறேன். இறங்கிட்டு எப்பயும் போய் உட்கார்ற பாலசுப்ரமணியம் வீட்டு செவுத்துல போய் உட்கார்றேன். அங்க வந்து சோகமா இருப்பாங்க பார்த்து எல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடா அப்படின்னு கேக்குறேன். ஷாஜகான் பாஸ் 5 பாடம், நான் ஒரு பாடம் fail. Balasubramaniam is not now is positive, அவன் 2 பாடம் ஃபெயிலு. டேவிஸ் பிரியகுமார் அவன் சிஎஸ்ஏ, அவன் 3 பாடம் ஃபெயிலு. வைத்தியநாதன் 4 பாடம் ஃபெயிலு. உமேஷ் 5 பாடம் ஃபெயிலு. டோட்டலே 95. அதே நாகலிங்க ஐயா திரும்ப கூப்பிட்டு அடிக்கிறாரு. அவன் போறத கணக்குல 100 வாங்கியிருக்கேன்.
மொத்தமே 95 பாயிண்ட்.
All the laughs and coughs எல்லாம் தாண்டி ஃபாதர், அந்த நட்பு இன்றைக்கு எனக்கு இருக்குது.
ரொம்ப நல்லதுங்கண்ணா. ரொம்ப நல்லதுங்கண்ணா.
அந்த நட்பு இன்றைக்கு எனக்கு இருக்குது.
ம்.
ஓடோடி வந்துருவாங்க.
ம்.
இந்த பள்ளி நட்புகளை பற்றி பேசுகின்ற அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சோன்னே 3 வாரமா மிஸ் பண்ணிட்டு இருந்து இந்த வாரம் ஒரு ஹாட்லைன்ல உள்ள வந்துட்டேன்.
ரொம்ப ரொம்ப
Sir
எனக்கு ஒரே ஒரு கேள்வி, ஆண்களுக்கு வந்து இந்த நட்பை குறித்து கடைசி வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்க முடியும்.
மகிழ்ச்சிங்கண்ணா. சொல்லுங்கண்ணா.
என் மரணத்திற்கு ஒரு 70 வயதுல 80 வயதிலோ அந்த நேரத்துல என்னுடைய பள்ளி மாணவனும் அந்த 60 வயதுல 80 வந்துருவான்.
ஆ. ம். ம்.
இந்த பெண்களுக்கான பள்ளி நட்பு தொடரவே மாட்டேங்குது ஃபாதர்.
ஆமாங்கண்ணா. ம்.
அப்ப நமக்கு பெண்கள் கால்ஸ் வர மாதிரி ஒண்ணு பண்ணிடணும் ஃபாதர், எப்படியாவது பண்ணிடணும் ஃபாதர்.
ம். ம். சரிதாங்கண்ணா.
நல்லா இருந்துச்சா நான் பேசுவேன்.
அண்ணா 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 ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you father, thank you, thank you so much, thank you father,
குறிப்பாக நீங்கள் தொடர்பு கொண்டு எங்களோட உரையாடினதில் ரொம்ப மகிழ்ச்சி.
thank you father, thank you. இன்றைக்கு வரைக்கும் என்னால் என்னுடைய பள்ளி வாழ்க்கையை மறக்கவே முடியாது father.
ரொம்ப நன்றிங்கண்ணா. கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா.
Thank you father, thank you father, thank you
thank you
ரொம்ப நன்றி.
so much, thank you.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
thank you.
நண்பர், எனக்கே ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா ஆமாம், ஏன்னு வச்சுக்கோங்களேன், இவர் வந்து எனக்கு திரைப்பட ஆசான் ஒரு வகையில்.
அதான் நீங்கள் சொல்லி முடிச்சிங்க. அடுத்து
அடுத்தது வந்து மஞ்சுமேல் பாய்ஸ், ஆதலால் காதல் செய்வே, குள்ளநரி கூட்டம் போன்ற பிரபலமான திரைப்படங்களுக்கு எழுத்தாசிரியர்.
எழுத்து.
இன்னும் நிறைய படங்களுக்கு திரைக்கதை விவாதம் அப்படி போயிட்டுருக்கிறாரு. ரொம்ப அற்புதமான மனிதர், ஒரு நல்ல கத்தோலிக்க குடும்பத்தை சேர்ந்தவர். அதனால் இவர் ஒவ்வொரு முறையும் நம்ம கதைக்கலாமாங்க நிகழ்ச்சியை குறித்தெல்லாம் என்னோட நிறைய விவாதம் செய்வார். இன்றைக்கி அவரே நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்குது.
அதுவும் நீங்கள் வந்து அவருடைய ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னீங்க பாருங்க.
ம்.
இப்போ அவருக்கு தான் அது நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு உண்மை நான் சொல்லலான்னு வந்தேன், சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திக்கிட்டேன் ஃபாதர்.
ஆமாம். ம். ம்.
அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய பெரிய விஷயம். இந்த மாதிரியான ஒரு அனுபவம் தான் எல்லாருடைய வாழ்க்கையிலும் வந்து நடக்கும் ஃபாதர்.
ஆமாம். ம். ஆமாம்.
எனக்கும் நடந்தது ஃபாதர். அதை பற்றி தொடர்ந்து பேசலாம்.
ம். ஓ.
இப்போ அடுத்த நபர் யார் இணைப்பில் இருக்கிறான்னு கேட்டுடலாம். வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
நாகர்கோவில் வந்து குளச்சல் பக்கம்.
அம்மா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? இப்போதான் ஒருத்தர் பேசினார்.
ஆ.
நாங்கள்லாம் கூட எங்களுடைய ஆண்கள் வந்து எங்களுடைய நட்பு எப்படியாவது நாங்கள் தொடர்ந்துக்கிட்டு இருக்கிறோம், ஆனால் வந்து பெண்கள் தான் அந்த நட்பு தொடர முடியாமல் போயிடுது அப்படின்னு சொன்னார். நீங்கள் பகிர்ந்துக்கங்கம்மா.
சகாயமேரி பேர்.
ம்.
ஆ.
அதான் நீங்கள் வந்து தொலைக்காட்சி பார்த்து பேசுகிறீங்கன்னா அதை வந்து அணைச்சிட்டு பேசுங்க.
பேர் வந்து சகாயமேரி. ஊர் வந்து கண்டர் வளாகம், கோட்டாறு மறை மாவட்டம், பாத்திமா ஊர்.
ம். ம்.
சரிங்கம்மா, நீங்கள் வந்து தொலைக்காட்சியை வந்து அணைச்சிட்டு இல்லைன்னா வெளியே வந்து பேசுங்க.
ஆ.
அப்போ தான் வந்து நீங்கள் தொடர்ந்து பேச முடியும், இல்லைன்னா வந்து டிலே இருக்கும்.
நான் வந்து படித்தது வந்து இங்கே ஆலஞ்சின்னு ஒரு ஸ்கூல் இருக்கு.
ம்.
அங்கே வந்து 5ஆம் கிளாஸ் வரை படித்தோம். 6ஆம் கிளாஸ் சென்ட் மேரி ஸ்கூலில் படித்தோம். அப்போ எல்லாம் வந்து கிறிஸ்மஸுக்கு வந்து நாங்கள் கிறிஸ்மஸ் கார்டு அனுப்புவோம்.
ம்.
அதில் எனக்கு இந்த என்ன 2 பேர் வந்து நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு. அவள் வந்து ரீதா.
ம். ம்.
அவளுக்கு அண்ணன் தம்பி ஃபாதர், எனக்கு தம்பியும் ஃபாதர் தான்.
ம்.
அடுத்ததான் எப்படி இது பண்ணுவோன்னா, எங்களுக்கு திருநாள் வந்து அவள் இங்கே வருவா, நான் வந்தா நானும் போவேன், அப்படி மாறி மாறி போவோம்.
ம்.
அந்த கிறிஸ்மஸ் என்ன பண்ணுவோம்னா, அவ வந்து இது அரபிக்கடலில் வற்றினாலும் அன்பு வற்றாது, பசிபிக் கடல் ஊற்றினாலும் பண்பு வற்றாது, அப்படி நாங்க பாசத்தை பரிமாறிடுவோம்.
ம். <laughs> ஓகே.
ஆனா இப்பமா அவளும் டீச்சரா இருக்கேன், நானும் டீச்சரா இருக்கேன்.
ம்.
இப்பமா எங்களுக்கு 60 வயசு ஆகுது. ஆனா இப்பமா ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கோம், நல்ல இதா இருக்கும்.
ம். ம்.
அது எங்க வாழ்க்கையில வந்து மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ். அவங்க ஃபங்க்ஷனுக்கு நாங்களும் போவோம், எங்க வீட்டுக்கும் வருவாங்க.
ரொம்ப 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 அழகு.
மாறி.
இப்போதான் நம்மளுடைய சகோதரர் ஒருத்தர் பகிர்ந்துக்கிட்டாரு. அதாவது ஆண்கள் வந்து அவங்களுடைய அந்த நட்பை வந்து தொடர்ந்து பகிர்ந்துக்கிறோம், வளர்த்துக்கிறோம்.
ஆ
ஆனால் பெண்கள் வந்து பல நேரங்களில் அது துண்டிக்கப்படுது அப்படின்ட்டு. அதில் நீங்கள் இல்லை நாங்களும் கூட எங்களுடைய நட்பை இன்னும் தொடர்ந்து அப்படியே.
ஆ அது அவங்களும் ஒருவேளை அப்படி இருக்கலாம். ஆனா எங்களுக்கு அப்படி கிடையவே கிடையாது.
ம் ம் ம்.
அப்படின்னா அந்த இது ஸ்கூல் நட்பு எனக்கு இப்படி தொடர்ந்து இருக்குது. அது இருந்தாலும் நான் வந்து இந்த மியூசிக் மதுரை மியூசிக் காலேஜில் நாங்கள் 11 பேரும் நாகர்கோயிலில் உள்ளவங்க படித்தோம்.
ஓ! ம்.
ஒவ்வொரு ஆளையும் பார்த்தீங்கன்னா ஆமா 11 பேர். அப்போ வந்து ஒவ்வொரு ஆளுங்க பேரும் மேரி மலர்மொழி, மேரி நிர்மலா, மேரி மெர்லின், சகாய மேரி, இப்படிலாம் இருக்கான் 11 பேரும்.
ம். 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 ம்.
எல்லாமே ஆல்சோ கிறிஸ்டியன் தான்.
ம்.
அப்புறம் வந்து நாங்கள் வந்து நிறைய நாளாக தொடர்பு இல்லை, அந்த ஃபோன் எல்லாம் அது இல்லாத நேரம் தான் நாங்கள் படித்தது. 84ல இருந்து 88 வரை படித்தோம் சேர்ந்து.
ம்.
அப்புறம் வந்து எங்க மாமா, ஒரு மாமா வந்து பெல் கம்பெனில வந்து திருச்சியில வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க 60 வயசுக்கு அப்புறம் வந்து இங்க அவங்க கூட படித்த ஸ்கூல்ல உள்ள எல்லாரையும் சேர்த்து அவங்க ஒரு கெட் டுகெதர் நடத்தினாங்க.
ம். ஓ!
உடனே அது எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்தது. அப்புறம் வந்து நாங்களும் ஒரு 4 வருஷமா காலேஜ்ல படிச்சவங்க எல்லாரையும் கான்டாக்ட் பண்ணி ஒவ்வொரு ஃபோன் நம்பரா ஒவ்வொரு மூலமா எப்படியும் ஒரு 25 பேர் 30 பேர் அது நாங்க ஒரு 2018ல ஃபர்ஸ்ட் நடத்தினோம்.
ம். ஓ! அற்புதம்.
அப்புறம் 23ல நடத்தினோம்.
ம்.
அந்த கொரோனாக்கு அப்புறம் 23, 24, இப்போ இந்த மே மாசம் அவங்க பண்ணோம்.
ம்.
அப்படி நாங்க பையன் மாதிரி பொம்பளை பிள்ளைய எல்லாரும் அவங்க ஃபேமிலியோட சேர்ந்து நாங்க கெட் டுகெதர் பண்ணி நல்ல சந்தோஷமா இப்ப இருக்கோம். அந்த எங்களுக்கு பொம்பளைகளா இருந்தாலும் நாங்க நல்ல அந்த உறவை வளர்த்துருக்கோம். அது நம்ம கையில தான் இருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ரொம்ப அழகா பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆ
நம்ம இந்த நிகழ்ச்சிய பார்க்குற நிறைய அன்பர்கள், நேயர்கள் அந்த நட்ப இன்னும் புதுப்பித்துக் கொள்ளணும்.
ஆமாம்.
ஏன்னா, நட்பு வந்து நமக்கு வந்து பல நேரங்கள்ல பெரிய உற்சாகத்த குடுக்கும். நம்ம தளர்ந்து போற நேரத்தில நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டா இருக்கும்.
ஆமா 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 ஆமா
இப்ப சகோதரி நம்ம பகிர்ந்துக்கிறாங்க.
ஆமா
ஒவ்வொரு வருடமும் நாங்க இப்படி குறிப்பிட்ட இடங்கள்ல ஒண்ணு சேர்றோம். எங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள உற்சாகப்படுத்திக்கிறோம் அப்படின்ட்டு.
ஆமா
வாழ்த்துக்கள் சகோதரி. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியோடு இணைந்திருங்க.
ஆமா.
நன்றி. கடவுள் உங்களை நிறைவா ஆசீர்வதிப்பார்.
ஆ, thank you sir.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா.
Ah, thank you.
ம்.
ஆ சரி.
அதே மாதிரி ஃபாதர், இவங்க சொன்னதுலேருந்து பார்த்தா அப்படின்னாக்கா அந்த பேர்களெல்லாம் இன்னும் ஞாபகம் வச்சுக்கிறாங்க.
ஆ.
பள்ளி காலத்தில் இருந்த பேர்கள் எனக்கு ஞாபகம் இல்லை.
ஆமா.
சில பேர் தவிர, சில பேர்கள் தவிர நான் படித்த பணிலாடின்னு ஒரு ஊரில் படிச்சிருக்கேன்.
ம். ம். ஓகே.
ஒரு 3 வருஷம், 2வது, 3வது, 4வது படிச்சிருக்கேன்.
ம். <clears throat> ம்.
ஆனால் அங்கே தெரிஞ்ச ஒரே ஒரு பெயர் வந்து பெரிய நாயகம் அப்படின்ற பெயர் மட்டும்தான்.
ம்.
ஆனால் அவர் வந்து நம்மளுடைய சீனியர்.
ம்.
அவர் வந்து பயங்கரமாக வீர விளையாட்டுகள்லாம் வந்து இப்படிலாம் பண்ணிவிட்டு இப்படி ஊசிலாம் குத்தி காமிப்பாப்புல சின்ன வயசுலேயே.
ஓ! ம். ஐயோ! ம்.
ஸோ அந்த பேரை தவிர எனக்கு வேறு பேரே ஞாபகம் இல்லை.
ம்.
அங்கே இருந்த ஆசிரியர்கள் பேர் கூட ஞாபகம் இல்லை. அது என்னுடைய துரதிருஷ்டம் அப்படின்னு சொல்லணும்.
ம்.
ஆனால் பல பேர் பாருங்கள், அவங்க வரிசையாக 11 பேரும் கட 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 கடன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு பள்ளிக்கால நண்பர்கள்?
இல்ல, எனக்கு மணிமாறன்னு ஒரு நண்பன் உண்டு.
ம்
அவன் வந்து என்னன்னா, தியேட்டர்ல வந்து கடல மிட்டாய் விப்பான்.
ம்
விடுமுறை நாட்களில். நமக்கு ஒரு திரைப்படத்தில் ஒரு ஆர்வம் இருக்கும்ல. ஒரு முறை என்ன சொன்னால், நான் அங்கே விற்கும் பொழுது நீ வா, உன்னை நான் கூட்டிகிட்டு போய் ஃப்ரீயாக படம் காட்டுறேன் அப்படின்னு.
ம்.
அம்மா அப்பா வீட்டில் இல்லாத ஒரு நாளில் நானும் போயிட்டேன். அவன் என்ன சொன்னான், வான்னு கூப்பிட்டா நானும் உள்ளே போயிட்டேன். ஃபஸ்ட்டு போகும்போது ஒரு குறிப்பிட்ட தூரம் போகும்போது அதுலேயும் யாரும் இல்லை, போயிட்டேன். அடுத்தது அந்த யாரோ தேட்டரில் வேலை செய்கிறவங்க பார்த்து பிடிச்சிட்டு போய் ஒரு ரூமில் பிடிச்சி போட்டுட்டாங்க. அதனால் அந்த மணிமாறனை மறக்கவே முடியாது. அந்த அறையிலே கடந்தேன். அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்து திறந்து விட்டாங்க. நான் இது போல் சொன்னேன், அதை சொல்ல வேண்டியதானே அப்படின்னாங்க. ஏன்னா நமக்கு ஏதோ தப்பு செஞ்சிட்டோம் போல் அப்படிங்கிற பயத்தில் எதுவுமே வார்த்தை வரல.
ம்.
அப்படி மாட்டின அனுபவங்கள்லாம் ஞாபகம் இருக்குது.
அந்த மாதிரி சேட்டெல்லாம் இருக்குது.
ஆமாம்.
இது இன்னொன்று என்னென்னா சொல்லியிருந்தோம் சார், அணிலாடி அப்படின்னாக்கா கொஞ்சம் 7 கிலோமீட்டர் போய் வருவோம்.
ம்.
அந்த 2வது 3வது 4வது படிக்கிறப்ப தான். அப்போ அது சேட்டையா, அது அது துருத்துருப்பா அதெல்லாம் தெரியாது. வரும்போது என்னென்னாக்கா எங்கள் தங்கச்சி பாதியிலே கூப்பிட்டு வந்துடுவேன் நான்.
ம்.
மதியானத்தோடு அதுக்கு கிளாஸ் முடிஞ்சிடும். நான் எனக்கு வந்து இருக்கும். என்ன பண்ணுறதுன்னா நானும் எங்கள் தங்கச்சியும் சேர்ந்து மதியானத்தோடு கிளம்பி வந்துடுது. எனக்கு ஈவினிங் வரைக்கும் இருக்குது. எங்கள் அக்காவும் அங்கே தான் படிக்கிறாங்க. அவங்க வந்து 6th standard. ஆனால் நாங்கள் 2 பேரும் கிளம்பி வீட்டுக்கு வந்துடுவோம் மதியானத்தோட.
ஓ!
இது வந்து அப்பப்போ நடந்துருக்குது.
ம்.
ஒரு நாள் மழை பெய்யுது, நாங்கள் மதியானம் கிளம்பி வந்துட்டு எங்கள் அக்கா ஸ்கூல் முடிஞ்சு தேடி இருக்கிறாங்க, கிடைக்கல. நாங்கள் ஓன்னு அழ அங்கே தேடி எல்லாரையும் தேடி கண்டுபிடிக்க முடியாமல் அப்புறம் அழுதுகிட்டே அந்த 5ஆம் நம்பர் பஸ்ஸில் ஊருக்கு வந்து பார்த்தாக்கா பஸ் ஸ்டாப்பில் விளையாடிட்டு இருக்கோம்.
ம். ம். பஸ் ஸ்டாப்ல விளையாடிக்கிட்டு இருக்கீங்க. ம்.
அப்புறம் அடித்து இழுத்துட்டு போனாங்க. அந்த மாதிரி நிற்கிறோம்.
ம்.
இணைப்பில் கடைசி நம்பர் இருக்காங்க. வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
வணக்கம், நாங்கள் தூத்துக்குடி மாவட்டம் புதுமுத்தூர்லேருந்து பேசுகிறோம் ஃபாதர்.
கொஞ்சம் சத்தமாக பேச முடியுமா?
ஆ பேசுகிறோம்.
சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஃபாதர், என் பேர் அந்த.
அம்மா வணக்கங்கம்மா. நீங்கள் டிவிட்டேருந்து கொஞ்சம் நகர்ந்து வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நான் டிவி ஆஃப் பண்ணிட்டேன் ஃபாதர்.
ம்.
சரிங்கம்மா சரிங்கம்மா.
சொல்லுங்கம்மா.
ஆ ஃபாதர், நீங்கள் நல்லா இருக்கீங்களா ஃபாதர்?
ரொம்ப நல்லா இருக்குங்கம்மா, ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
ஃபாதர் உண்மையில ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஃபாதர் உங்கள்கிட்ட பேசுறது.
ம். எனக்கும் உங்கள்கிட்ட பேசுகிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கம்மா.
நம்ம
ம்.
ஃபாதர், நான் தினமும் ஆராதனை 11 மணிக்கு காலையில் ஆராதனை பார்த்துட்டு எனக்கு அவ்வளோ ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும் ஃபாதர்.
ம். ரொம்ப நன்றிங்கம்மா.
அந்த லைனு கிடைச்சதுக்கு எனக்கு ஆண்டவருக்கு அவ்வளோ நன்றி சொல்கிறேன் ஃபாதர்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா. உங்களுடைய நண்பர்கள் பற்றி பகிர்ந்துக்கங்கம்மா.
ஆ சரி ஃபாதர்.
நண்பர்கள்லாம் நான் வந்து கிராமத்துல புளியம்பட்டி, தூத்துக்குடி மாவட்டத்தில் புளியம்பட்டி அந்தோணியார் சர்ச்சில் தான் அங்கே தான் படித்தேன்.
ம்.
ஆனால் படிப்புலாம் அவ்வளோ விசேஷமாக படிக்கல. 2ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் படித்தேன்.
ஒன்றும் இல்லைம்மா, யாரும் ஒன்றும் படிக்கல.
ஆமாம், ஒரே ஒரு ஃப்ரெண்டு, அது ரொம்ப நாளாக கான்டாக்ட் இல்லாமல் இருந்துச்சு.
சொல்லுங்க. ம். ம்.
இப்போ ஒரு 20 வருஷத்துக்கு பிறகு இப்போ நாங்கள் 2 பேருமே எதுனாலும் ஷேர் பண்ணிக்கிடுவோம்.
ரொம்ப அழகு.
எதுனாலும் ரொம்ப நல்லா ஒரு இதாக இருக்கும் ஃபாதர். அவள் எதுனாலும் என்கிட்ட சொல்லுவாங்க, நான் எதுனாலும் அவங்ககிட்ட சொல்லுவேன்.
ம்.
ஒரு நல்ல ஒரு ஆறுதலாக இருக்கும் ஃபாதர்.
ம். ரொம்ப அதான் ஒரு ஒரு நல்ல நட்பு வந்து நமக்கு கொடுக்குற ஒரு மிகப்பெரிய பரிசு வந்து என்ன அப்படின்னா ஆறுதல். ஆ ஆ ஆமாம்.
கண்டிப்பாக ஃபாதர், கண்டிப்பாக ஃபாதர்.
ஏன்னா தெரிந்து சொல்லுங்கம்மா, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஃபாதர் ஃபாதர் எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு வார்த்தையே வரல ஃபாதர்.
ம்.
எனக்கு ஆண்டவருக்கு நான் நினச்சிக்கிட்டே இருக்கேன்.
ம்.
ஏன்னா நான் இப்படி ஒரு வாய்ப்பை நான் பேசுனதே கிடையாது. நான் இன்னைக்கு தான் இந்த நானும் அப்ளைக்கே ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
ம். ம்.
போன வாரமும் முயற்சி பண்ணால் கிடைக்கல. இந்த மாதிரி நான் இந்த வாரமும் நான் முயற்சி பண்ணிகிட்டே இருந்தேன்.
ம்.
இப்போ கிடைச்சோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஃபாதர்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா. நீங்கள் மகிழ்ந்திருக்கிறது எங்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கடவுள் உங்களையும் உங்களது குடும்பங்களையும் ரொம்ப ஆசீர்வதிக்கணுமா.
சரி,
உங்கள் ஃப்ரெண்டை ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்கள்.
ரொம்ப சந்தோஷம். சரி ஃபாதர், சரி ஃபாதர்.
உங்களை பற்றி பேசினேன் அப்படின்ட்டு அவங்களோட பகிர்ந்துங்க. ரொம்ப நன்றிங்க.
சரி ஃபாதர். என் பேர் அந்தோணிமாள் ஃபாதர்.
ரொம்ப நன்றி. அந்தோணி அம்மாள்.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா,
சரிங்கம்மா. தூத்துக்குடி.
ஆமாம்.
ம்.
சரி ஃபாதர், சரி, சந்தோஷம் ஃபாதர்.
ரொம்ப நன்றிங்கம்மா.
சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
சரி ஃபாதர்.
ம்.
ஆ பாரு, அற்புதமாக சொன்னாங்க.
ம்.
20 வருஷத்துக்கு அப்புறம் ரெஸ்டோர் பண்ணியிருக்காங்க அந்த ரிலேஷன்ஷிப்பை.
ஆமாம், அந்த ரிலேஷன்ஷிப்பு.
அது அதுக்கு காரணமும் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து வேறு வீட்டுக்கு போயிடறாங்க கல்யாணம் ஆன உடனே அப்படின்றதும் ஒரு மெயின் ரீசனாக இருக்கலாம்.
ஆமாம். ஆ.
இப்போ கிளின்டன் சார் சொன்னாங்க, இந்த மாதிரி அவங்க அதுக்கு காரணம் வந்து வேறு ஏதாவது செஞ்சாகணும் அப்படின்னு என்ன பண்ணுனாக்கா, இப்போ வந்து அது பாசிபிள், எல்லாருமே வந்து கனெக்டடாக இருக்க முடியும்.
ஆமாம். ஆ. ம். ஆமாம். நம்ம ஒரு வேளை நம்ம என்ன அந்த ஃபேஸ்புக் சொல்கிறோம்,
ம்
இது போல் அதே போல் இன்ஸ்டாகிராம், இதில் வந்து சில நேரத்தில் நம்ம பார்க்குறோம் குழந்தைகள், பேர குழந்தைகள் அவங்களுடைய தாத்தா பாட்டியோடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேடி கண்டுபிடிச்சி கொடுக்குறாங்க, அம்மா அப்பாவோடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேடி கண்டுபிடிச்சி தராங்க.
ம் ம்
அதனால் ஒரு நல்ல நட்பு அப்படிங்கிறது வந்து ஆறுதலை கொடுக்குது. அவங்களுடைய பழைய கால அற்புதமான நினைவுகளை மறுபடியும் அவங்க சேமித்து பார்க்குறதுக்கு, நினைச்சு பார்க்குறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பாக இருக்குது. அதனால் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற இளையோர்கள், குழந்தைகள், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இப்படிப்பட்ட அற்புதமான இணைய வழியாக உங்களுடைய அம்மா அப்பாவுடைய, தாத்தா பாட்டியோடைய நட்புகளை அப்படியே கண்டுபிடிச்சி கொடுங்க. அது ஒருவேளை அவங்களுக்கு அது கூட ஒரு மிகப்பெரிய பரிசாக அமையலாம்.
பரிசு அமையலாம் பாரு.
அமையலாம்.
அது ஒரு வசந்த காலம் அவர்கள் திரும்பி பார்ப்பதற்கான ஒரு வசந்தம்.
ஆமாம்.
ஸோ அதனால் வந்து இந்த ஒரு ரிக்வஸ்ட்டை நம்ம வைக்கலாம் பாரு.
ம்.
அடுத்த வாரம் என்ன டாபிக் அமைன்னு தெரியாது. இதே தான் போன வாரம் சொன்னோம்.
ம். ஆமாம்
ஆனால் இந்த டாபிக், அந்த நட்பு குறித்து பேசுவதற்கு வந்து அவ்வளோ பேர் இருக்குது, அவ்வளோ பேர் காத்திருக்காங்க அப்படின்னும் போது எது வேணால் நடக்கலாம்.
ஆமாம். ம்.
அடுத்த வாரம் சந்திப்புக்கு முன்னாடி உங்களுடைய இறுதி செய்தி.
அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உண்மையிலேயே உங்களுடைய ஆதரவு குறிப்பாக இந்த கதைக்களம் வாங்க நிகழ்ச்சிக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. நிறைய மக்கள் போட்டி போட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளணும், என்னோடு நம்முடைய நண்பர் விவேக்கோடு பேசணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறீங்க. உங்களது அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. நீங்கள் இருக்கிற வரையும் நாங்கள் தளர்ந்து போக மாட்டோம், சோர்ந்து போக மாட்டோம். வெவ்வேறு தலைப்புகளோடு மறுபடியும் மறுபடியும் நாம் சந்தித்து கொண்டே இருப்போம். அன்பானவர்களே, நாங்கள் தொடர்ந்து நம்ம பகிர்ந்து கொண்டிருப்பது போல் அம்மா அப்பா உறவு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இல்லாமல் போயிடும். சகோதர சகோதரி உறவு அப்படிங்கிறது ஏதோ சொத்தின் அடிப்படையில் அது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அது கூட போராயிரும். கணவன் மனைவி வாழ்க்கை வேறு வழியே இல்லைங்கிற மாதிரி அது சோர்வாக கூட முடிஞ்சிருது ஒரு சிலருக்கு. ஆனால் நட்பு அப்படிங்கிறது, தோளில் கையை போட்டு கொள்கிற அந்த உறவு அப்படிங்கிறது கடைசி வரை நம்ம கூட இருக்கக்கூடியது. அதனால தானே என்னவோ தெரியல, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே உங்களை என்னுடைய நண்பர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் சின்ன குழந்தைகள் நல்ல நண்பர்களை இப்பொழுதே கண்டுபிடித்து நல்ல ஒரு உன்னதமான நட்பில் வளர்ந்து கொள்ளுங்கள். பெரியவர்கள் உங்களது நட்பை தேடி கண்டுபிடியுங்கள், மற்றவர்கள் அதற்கு உறுதுணையாக இருங்கள். உங்களுடைய நட்பு உங்களை யார் என்று சொல்லும். வாழ்த்துக்கள். கடவுள் உங்கள் எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதிக்க நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம்.
ரொம்ப நன்றி ஃபாதர். அப்படியே நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம். அன்பினையர்களே, மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கு நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.